Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
dharmapuri district பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ குழப்பலாம்.
தர்மராஜ் கோயில் வந்து மகாபாரதத்துல வர பாண்டவர்களுக்கு முதல் பாண்டவர்
யுதிஷ்டருக்கு இந்த கோயில் அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோயில் 19ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது.
திருவேங்கடம் டெம்பிள் வந்து பெருமாளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டு விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் முதுமலை கோயில் வந்து முருகனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது.
இந்த கோயில் மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் தர்மபுரியிலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. 1500 ஆண்டுகள் பழமையானது இந்த கோயில்.
இந்த அருவியின் உயரம் 20 மீட்டர்.
கார்பன்டேட் பாறைகளால் சூழப்பட்டிருக்கு. இதுக்கு பக்கத்துல தொங்கு பாலம் மற்றும்
முதலை பண்ணை இருக்கு. இந்த கோட்டை 16ஆம் நூற்றாண்டு விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை தர்மபுரியில் மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதியமான், நெடுமான், அஞ்சிமான் இந்த மன்னர்களால் இந்த கோட்டை கட்டப்பட்டது.
dharmapuri district சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல சேலம் district, நார்த் சைடுல கிருஷ்ணகிரி district, வெஸ்ட் சைடுல கர்நாடகா ஸ்டேட், ஈஸ்ட் சைடுல திருவண்ணாமலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.